வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ ஒரு கேள்வி வந்திருக்கு. என்னம்மா கேள்வி கேளுங்க.
இது ஒரு டவுட் நான் எனக்கு ரொம்ப நாளாவே இருந்தது.
ம் ஆ
நான் எல்லார வீடியோவும் பார்ப்பேன். ஸோ அதில் என்ன அப்படின்னா, ப்ளவுஸில் வந்து டாட் வந்து 34 இன்ச்சுன்னா 1 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க, 36னா 1.25 பிடிச்சிக்கோங்க, 38னா 1.5 பிடிச்சிக்கோங்க, அந்த மாதிரி ஈஸியாக சொல்லி தந்துடுறாங்க.
ம் ம் ம்
பட் உங்களோட வே ஆஃப் கட்டிங் வந்து அப்படி இல்லையே, எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
ஓ, அது ஈஸியாக இருக்குது அந்த மெத்தேடு.
ஆமாம், அது ஈஸியாக இருக்குது. 1 இன்ச்சு நம்ம
40னா 1, 1.25, 1.5 பிடிச்சிக்கலாம். 36னா வந்து 1.25 பிடிச்சிக்கலாம். 34னா 1 இன்ச்சு பிடிச்சிங்க. அந்த டாட்டோட கணம் வந்து மெயின் டாட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம்னு சொல்லி ஈஸியாக சொல்லி தராங்க.
எந்த அளவுமே பார்க்காம அவங்களா சொல்லிடுறாங்க.
அந்த அளவு பெருசாக பெருசாக டாட்டு பெருசாக பிடிச்சிக்கலாம், அளவு குறைய குறைய டாட்டு சின்னதாக பிடிச்சிக்கலான்ற மாதிரி. 36 சைஸுக்கு டாட்டோட அளவுக்கு 1.25, 1 இது மாதிரி சொல்லிடுறாங்க இல்லையா? ஓகே, இது நானும் நிறைய கூட கவனிச்சிருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நிறைய டவுட்டுகளும் இந்த சகோதரிங்க வந்து நிறைய பேர் டவுட் கேட்கும் பொழுது நான் வந்து டாட்டு சொன்ன மாதிரி தான் பிடிச்சேன், நான் ஏற்கனவே வீடியோவில் அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, 36 சைஸுக்கு எவ்வளோ பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு தான் நான் பிடிச்சேன் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. என்கிட்ட கேட்பாங்க, நான் கேள்வி கேட்பேன், இந்த மாதிரி டவுட் ஏதாவது கேட்பாங்க, எப்படி நீங்கள் டாட் வச்சீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் திரும்ப மறு கேள்வியாக கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் 36 சைஸுக்கு எவ்வளோ டாட் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்தேன், 40 இன்ச்சு டாட்டு அதனால 1.5 இன்ச்சு கொடுத்தேன் அப்படி. என்னன்னா அவங்க வீடியோ பார்த்து இப்போ இந்த சகோதரி கேட்குற மாதிரியே அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக இருக்குல்ல, அந்த வீடியோ பார்த்து பண்ணும்பொழுது அவங்க ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றாங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம், ரொம்ப இது பண்ணிக்க வேணாம். 40 சைஸா 1.5 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க, 1.75 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க, 36ஆ 1.25 பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி நானும் பார்த்தேன், 1 இன்ச்சுல இருந்து 1.75 இன்ச்சு வரைக்கும் சொல்றாங்க. அதுக்கு மேல பெரிய சைஸ் வந்துச்சுன்னா அது இதுக்குள்ளே அதுக்கு மேல போக வேண்டாம், இந்த 1.75க்குள்ளே பிடிச்சிக்கலாம். இந்த இதுக்குள்ள இந்த 1 இன்ச்சுல இருந்து 1.75 இன்ச்சு வரைக்கும் கால் கால் இன்ச்சு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்திக்கலாம், சின்ன சைஸா வரும்போது குறைச்சிக்கலாம்னு சொல்லி தராங்க. அதை தான் கேட்டுதான் ஈஸியா இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஈஸியா இருக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரியான தவறான வழிமுறைக்கு போகக்கூடாது. ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் சரியா பொருந்தாது, எல்லாருக்குமே செட் ஆகாது. எதனால நான் சொல்றேன்னா, இப்போ upper chest, middle chest, lower chest, waist, அதாவது மேல் பாடி, நடுபாடி, கீழ்பாடி, இடுப்பு, இந்த நாலோடைய முரண்பாடு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த டாட்டுக்குள்ள வரும். அடுத்தது ஷோல்டருடைய கணக்கீடு. ஷோல்டர் எவ்வளவு மைனஸ் பண்ணமோ அந்த ஷோல்டர் மைனஸ் ஆனது திரும்ப திறக்கும், அது எல்லாமே இந்த டாட்டுக்குள்ள வரும். ஓகேவா? இதை தான் நம்ம வந்து டாட்டா கால்குலேஷன் பண்ணி நம்ம பண்ணணும். அப்பதான் அது வந்து பர்ஃபெக்டா வரும். உதாரணத்துக்கு மேல்பாடி அளவு வந்து 36ன்னு வைங்களேன். இப்போ அப்பர் செஸ்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இந்த கணக்கெல்லாம் பண்றது. மேல்பாடி 36, மிடில் செஸ்ட் நடுபாடி அளவு வந்து 38, கீழ்பாடி அளவு வந்து ஒரு 28 இல்லை ஒரு 30, இடுப்பளவு 30. சரியா? அப்ப அதோட முரண்பாடு என்ன? இப்போ அதோட வித்தியாசம் என்ன? மேல்பாடிக்கும் நடுபாடிக்குள்ள வித்தியாசம் என்ன? நடுபாடிக்கும் கீழ்பாடிக்குள்ள வித்தியாசம் என்ன?
கீழ்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் என்ன, இதுதான் வந்து நமக்கு அந்த எவ்வளவு இன்ச்சுக்கு வந்து வித்தியாசம் வருதோ அதுக்கப்புறம் நம்ம பிளஸ் மைனஸ் பண்ணுவோம். எப்படின்னா மேல் பாடியில நெக்கோட ஆழம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா அதெல்லாம் பார்த்து பிளஸ் மைனஸ் பண்ணுவோம். அடுத்தது ஷோல்டர், அந்த பிளஸ் மைனஸ் பண்ணி நெக்கோட ஆழம் அதிகமாக அதிகமாக ஷோல்டர் வந்து நம்ம மைனஸ் பண்ணுவோம். அப்ப அந்த ஷோல்டர் மைனஸ் பண்ணதையும் நம்ம கணக்குல எடுத்திருப்போம். ஷோல்டர் மைனஸ் பண்ணுவோம். பிளஸ் வந்து நமக்கு அப்ப அதுல ஆழம் நெக்கு அதிகமாக அதிகமாக நம்ம என்ன பண்ணுவோம், பாடியோட அப்பர் செஸ்டோட மேல் பாடியோட அளவை வந்து கம்மி பண்ணுவோம், குறைப்போம். அதிகமாக நெக் இருக்கும்பொழுது விரியத்தன்மை வரும், அப்போ லூஸ் அதிகமாக இருக்கக்கூடாதுன்றக்காக அப்போ அதை குறைச்சிருவோம். அப்போ மிடில் செஸ்ட்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணுவோம். எடுத்த அளவுல வந்து அரை இன்ச்சு பண்ணுமா, முரண்பாடான பெரிய அளவா 1 இன்ச்சு பண்ணுமா, மேல் பாடிக்கு நடுபாடிக்கு வித்தியாசம் இருக்கா 1.5 இன்ச்சு பண்ணுமா, இப்படியான அளவெல்லாம் பார்த்து நம்ம ஒரு அரை இன்ச்சில் ஆரம்பிச்சு 2, 2.5 இன்ச்சு வரைக்கும் ப்ளஸ் பண்ணுவோம். அடுத்தது கீழ் பாடியில ஒரு அரை இன்ச்சு மட்டும் ப்ளஸ் பண்ணுவோம். இடுப்புல எந்த இதுவும் சேஞ்ச் பண்ண மாட்டோம். இப்படியான விஷயங்கள்ல நம்ம கணக்கீடு போட்டுட்டு அதுல வந்து அப்ப ப்ளஸ் மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு வித்தியாசம் வருது, மேல் பாடிக்கு நடுப்பாடிக்கும் ஒரு 3 இன்ச்சு வித்தியாசம் வருதுன்னு வைங்க. அடுத்தது நடுப்பாடிக்கும் கீழ்பாடிக்கும் ஒரு 6-7 இன்ச்சு வித்தியாசம் வருது. அடுத்தது இடுப்பு கீழ்பாடிக்கும் இடுப்புக்கும் ஒரு 1 இன்ச்சு வித்தியாசம். அடுத்து ஷோல்டர் நம்ம மைனஸ் பண்ணது, இது எல்லாத்தையும் எடுத்து தான் நம்ம இந்த டாட்டா கொண்டு வருவோம். அந்த டாட்டு அதுதான் நம்ம டாட்டா கொண்டு வந்து அந்த ஃபிட்டிங்கை கொடுக்கறதுக்கு அதுதான் கணக்கு. இப்போ அவங்களுக்கு அது 36 இன்ச்சு பாடியா இருந்தாலும் சரி, 40 இன்ச்சு பாடியா இருந்தாலும் சரி, 44 இன்ச்சு பாடியா இருந்தாலும் சரி, அப்பர் செஸ்ட்டுக்கு வந்து என்ன அளவு இருந்தாலும் சரி, ஏன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குள்ள வித்தியாசத்துல தான் நம்ம டாட் கொண்டு வரணுமே தவிர பெரிய அளவு அதனால டாட் அதிகமாக கொடுக்கலாம், சின்ன அளவு அதனால டாட் கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்ற கணக்குள்ள போகவே கூடாது. இது நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இது வந்து நிறைய பேர் வந்து இந்த டவுட் கேட்குறாங்க. ஏன்னா மெயினாக முக்கியமாக அந்த ஃபிட்டிங் தான் வந்து கப் ஷேப் வந்து சரியான ஃபிட்டிங் வரணும், அதுதான் நிறைய பேர் எதிர்பார்க்கறது. அந்த ஃபிட்டிங்ல தான் ஷோல்டர் ஃபிட்டிங் அமையுது. எல்லாமே அந்த பிளவுஸோட அமைப்பே அதுல தான் இருக்கு. ஓகேவா? அந்த ஃப்ரண்டோட பார்ட் வந்து நல்லா அமைப்பா உட்காரணும். அதே மாதிரி தான் அந்த பேக் பார்ட்டும் நம்ம வந்து அந்த நெக்கோட ஆழத்துக்கு தகுந்த மாதிரி கணக்கீடு போட்டு எல்லாமே சரியான கணக்குல போட்டு நம்ம பண்ணுவோம். அப்ப அந்த கணக்கீடுகள் போட்டதுக்கு அப்புறம் பிளஸ் மைனஸ் என்னென்ன, எவ்வளவு முரண்பாடு இருக்கு, எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு, மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்கு என்ன வித்தியாசம், நடுப்பாடிக்கும் கீழ்பாடிக்கு என்ன வித்தியாசம், ஷோல்டர் எவ்வளவு மைனஸ் பண்ணோம், இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஒரு 15 இன்ச்சு வருதுன்னு வைங்களேன், 15 16 வருதுன்னு வைங்க. அப்ப மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்குள்ள வித்தியாசம் என்ன, அதை வந்து அதை மூணா பிரிச்சு அதுல 2 பங்கு வந்து ஆமுல் டாட் கண்டிப்பா கொடுப்போம். அதுல இன்னொரு பங்கு வந்து நம்ம ஓப்பன் டாட் கொடுப்போம். அந்த ஒரு பங்கு கூட வந்து ஷோல்டர்ல மைனஸ் பண்ணதையும் ஆட் பண்ணுவோம். இடுப்பு டாட் வந்து ஷோல்டர்ல எவ்வளவு மைனஸ் பண்ணுவோம், அதுல பாதியை கம்பல்சரி இடுப்புக்கு டாட் கொடுப்போம். பேக்கில் இடுப்பு டாட் வந்து அதுல பாதி கொடுப்போம். அது நெக்கு ஆழமான நெக்கா இருந்தா. இதே க்ளோஸ் நெக்கா இருந்ததுன்னா வைங்களேன், நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சு தான் ஷோல்டரே மைனஸ் பண்ணிருக்கோம், 1.5 இன்ச்சு தான் ஷோல்டரே மைனஸ் பண்றோம். இப்போ போட்டு நெக்குன்னு வருதுன்னு வைங்களேன், அந்த போட்டு நெக்கு இல்ல ஹை நெக்கெல்லாம் வருது என்ன அப்படின்னா நம்ம ஷோல்டர் வந்து மைனஸ் வந்து 1, 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு தான் பண்ணிருப்போம். அப்போ இடுப்பு டாட் வந்து அதுல பாதி கொடுக்காம அதோட அளவு அப்படியே கொடுக்கலாம். ஏன்னா ஷோல்டர் திறக்கிற தன்மை வந்து கம்மியா இருக்கும். அதனால இடுப்பு டாட்டை எவ்வளவு நம்ம மைனஸ் பண்ணுவோம் அதை அப்படியே வச்சுக்கலாம். இதே நெக்கு வந்து 9 இன்ச்சு நெக்கு, 8 இன்ச்சு நெக்கு, 7 இன்ச்சு நெக்கு அது மாதிரிலாம் வரும்பொழுது ஷோல்டரோட அளவு வந்து அதிகமாக நம்ம மைனஸ் பண்ணுவோம். அப்போ அதிகமாக மைனஸ் பண்ணதுனால அதுல பாதியை வந்து பேக் இடுப்பு டாட் கொடுப்போம். அதுல இருக்கிற மீதியை வந்து ஓப்பன் டாட் கொடுப்போம். அடுத்தது கீழ் டாட்ல ஆட் பண்ணுவோம். சரி, இப்போ அப்பர் செஸ்டோட அளவு வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அது ஆமு டாட்டுக்கும் ஓப்பன் டாட்டுக்கும் கொடுத்துருமா. அதுக்கு அடுத்தது கீழ் மிடில் செஸ்ட்டுக்கும் அதாவது நடுப்பாடிக்கும் கீழ்பாடிக்கும் உள்ள அளவு, மிடில் செஸ்ட்டுக்கும் லோயர் செஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கீழ் டாட்ல கொடுப்போம். அப்ப அந்த கீழ் டாட் கொடுக்கும்பொழுது அந்த ஷோல்டரை மைனஸ் பண்ணி மீதி இருக்கிற பேக் டாட்டுக்கெல்லாம் போக மீதி இருக்கிறத அதோட ஆட் பண்ணி நம்ம அந்த கீழ் டாட் கொடுப்போம். அந்த கீழ் டாட் கொடுக்கறதெல்லாம் கீழ்பாடியோட அளவு மேட்ச் ஆகணும். அதாவது நமக்கு அப்பர் செஸ்ட் மேட்ச் ஆகணும். நம்ம என்ன கணக்கு எடுத்தோமோ அந்த மைனஸ் பண்ணது போக பிளஸ் மைனஸ் பண்ணது போக வரணும். அதே ஹை நெக்கா இருந்ததுன்னா நம்ம பிளஸ் பண்ணுவோம், லோ நெக்கா இருந்ததுன்னா மைனஸ் பண்ணுவோம். ஒரு கணக்கு அதாவது 40 இன்ச்சு பாடிக்குன்னா 9 இன்ச்சு நெக்கு இருந்ததுன்னா நம்ம அப்படியே வைப்போம். இதெல்லாம் நம்ம ஒரு சரியான ஒரு கணக்கு வீடு போட்டு நம்ம பண்றது. அந்த அப்போ அந்த அளவுல வரும்பொழுது அந்த அளவும் நமக்கு சரியா வரணும். அதுல வர்ற மீதி தான் நமக்கு அந்த வித்தியாசம் தான் டாட்டா வரணும். இப்போ அப்பர் செஸ்ட் எவ்வளவு வரணும், மிடில் செஸ்ட் எவ்வளவு வரணும், லோயர் செஸ்ட் எவ்வளவு, அந்த சுற்றளவு நமக்கு சரியா வரணும். ஓகேவா? இப்போ 38னா 38, 40னா 40, 26 30னா 30, இல்ல 28னா 28, இது அளவு சரியா இருக்கணும். அதோட மீதி தான் நமக்கு டாட்லாம் வரும். ஏன்னா நம்ம டாட் அதிகமா கொடுக்குறோம் கம்மியா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த கீழ்படி அளவை வந்து லூஸ் கொடுத்துறவோ இடுப்பு லூஸாவோ வச்சிட முடியாது இல்லையா? கீழ்படி அளவு லூஸா வச்சோம்னா அந்த ஃபிட்டிங்கே வராது. அப்ப அந்த கீழ்படி அளவும் மேட்ச் ஆகணும், அந்த டாட் நம்ம கால்குலேஷனும் சரியா வரணும். அந்த முரண்பாடானதை டாட்டா பிடிச்சி இதை மாதிரி ஒரு வழிமுறையில செஞ்சாதான் ஃபிட்டிங் வந்து சூப்பரா இருக்கும், அழகா வரும். நம்ம மெச்சூரிட்டி நம்ம வந்து தெளிவா நம்ம வந்து ஒரு அனுபவத்தை நல்லா ஒரு ரொம்ப அனுபவத்தோட செஞ்சிருக்கோம், அவங்க போட்டு ஃபர்ஸ்ட் செயல்லையே ஃபிட்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளால உருவாக்க முடியும் பிளவுஸை. நம்ம சும்மா தோராயமா இவ்வளவு வச்சுக்கலாம் அவ்வளவு வச்சுக்கலாம் அந்த ஆமுல் வெயிட் சொல்ற மாதிரி டாட்டோட கணக்குக்கும் நம்ம ஒரு 1 இன்ச்சு வச்சுக்கலாம், 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா பெரிய பாடியா இருக்குன்னா நம்ம பெரிய டாட் வைக்கணும், கனம் அதிகமா கொடுக்கணும்னா கட்டாயமே கிடையாது. சின்ன உடம்புக்காரங்களுக்கு வந்து டாட் கம்மியா கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நல்லா கவனிச்சிருப்பீங்க, மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்குள்ள வித்தியாசம், நடுப்பாடி கீழ்பாடிக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னு நீங்க பாருங்க. எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா தெரியும். அந்த அளவுகள் எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு அந்த முரண்பாடு இருக்கும். 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்கா, 2 இன்ச்சு வித்தியாசம் வருதா அப்படிங்கிறது தெரியும். அப்ப அந்த பஸ்ட் அளவு, அந்த செஸ்டோட அளவு வந்து அதிகமா இருக்கிறவங்களுக்கு வித்தியாசங்கள் அதிகமா இருக்கும், கம்மியா இருக்கிறவங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் கம்மியா இருக்கும். இது பெரிய அளவுக்கும் கம்மியான வித்தியாசம் வரும், சின்ன அளவுக்கும் அதிகமான வித்தியாசம் வரும். இப்ப நமக்கு சின்ன அளவு பெரிய அளவுன்னு பார்க்க கூடாது, இந்த வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். இந்த வித்தியாசத்தை வச்சு நம்ம கணக்கீடு போட்டு கால்குலேஷன் போட்டு கணக்கு பண்ணி அந்த டாட்டை வந்து டாட்டா கொடுத்துட்டோம்னா டாட்டுன்றது ஆட்டோமேட்டிக்கா காமிக்கும். நமக்கு என்னன்னா மேல்படி அளவு மேல்படி வைக்கணும், நடுப்படி அளவு நடுப்படி சுற்றளவு வைக்கணும், கீழ்படி சுற்றளவு கீழ்படியில வைக்கணும், இடுப்பு சுற்றளவு இடுப்புல வைக்கணும். இந்த அளவு வைக்கணும்னாலே அதோட மீதி தான் டாட்டு. ஓகேவா? அப்ப அதை நம்ம ஆமு டாட் எவ்வளவு கொடுக்குறோம், கீழ் டாட் எவ்வளவு கொடுக்குறோம், அது முதல்ல நம்ம ஆமு டாட்டுக்கும் ஓப்பன் டாட்டுக்கும் ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேக் தான் மார்க் பண்ணுவோம். அப்ப பேக் டாட், அந்த பேக் டாட் நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். பேக் டாட் எப்படின்னா நம்ம ஷோல்டர் ஆழமா, நெக் ரொம்ப ஆழமா இருந்தா ஷோல்டர் நிறைய மேனேஜ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச்சு 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும்னு வைங்களேன். அதுல பாதி நம்ம 2 இன்ச்சு நம்ம வந்து இடுப்பு டாட் கொடுத்துருவோம். மீதி 2 இன்ச்சு வெயிட்டிங்ல வச்சிருப்போம். சரியா? அதுக்கடுத்து அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் வித்தியாசம் 2 இன்ச்சு இருக்கா இல்ல 3 இன்ச்சு இருக்கா, அதுல வந்து நம்ம அதுல ரெண்டா மூணா பிரிச்சு அது 2 பங்குக்கு நம்ம கண்டிப்பா ஆமுலுக்கு டாட் கொடுத்துருவோம். மீதியை ஓப்பன் டாட். ஓப்பன் டாட்டுக்கு ரொம்ப கம்மியா வருதுன்னா நமக்கு இந்த ஷோல்டர்ல மீதி இருக்கு பாத்தீங்களா அந்த 2 இன்ச்சு, அதுல இருந்து 1 இன்ச்சு எடுத்து ஓப்பன் டாட் கொடுத்துருவோம். அடுத்தது கீழ் டாட்டு. கீழ் டாட்டுக்கு வந்து நடு பாடிக்கும் கீழ் பாடிக்கும் உள்ள வித்தியாசத்துல தான் கீழ் டாட் வரும். அதோட வித்தியாசம் 7 இன்ச்சு வருதா 6 இன்ச்சு வருதோ அதுதான் கணக்கு. அந்த வித்தியாசத்துல மீதி ஷோல்டர்ல இருக்கிற வித்தியாசத்தையும் அதுல இருக்கிற ஒரு இன்ச்சு மீதி இருக்கு பாத்தீங்களா அதையும் ஆட் பண்ணி இப்படிதான் நம்ம டாட்டா கொடுக்கணும். ஆனா அந்த டாட் கொடுக்கும் பொழுது 3 இன்ச்சு டாட் வருதா 2 இன்ச்சு டாட் வருதா வரும். நமக்கு கீழ் பாடியும் மேட்ச் ஆகணும், அதோட மீதி தான் டாட்டா வரணும். ஓகேவா? இந்த மாதிரி கணக்கு போட்டு நம்ம செஞ்சாதான் ஃபிட்டிங் கரெக்டா உட்காரும். அவங்க போட்டாங்கன்னா கச்சின்னு நம்ம அளவு எடுத்த மாதிரியே அப்படியே நச்சுன்னு இருக்கும். அவங்க பரவாயில்ல, இப்ப ஃபர்ஸ்ட் ட்ரையலே சூப்பரா இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடத்துல ஏதாவது ஒரு துணி இருக்கு, இந்த இடத்துல லூஸ் இருக்க மாதிரி இருக்கு, இந்த இடத்துல கொஞ்சம் டைட்டா இருக்கு, கொஞ்சம் இறுக்கமா இருக்கு, கொஞ்சம் லூஸ் வைங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது அடுத்த டைம்ல நம்ம பாத்துக்கலாம். ஆனா ஃபிட்டிங் வந்து சூப்பரா அமையும். நீங்க இந்த மாதிரி கணக்கு பண்ணி பண்ணுங்க. இந்த பொத்தம் பொதுவா இவ்வளவு வைங்க அவ்வளவு வைங்கன்னு சொல்றத நீங்க கடந்துட்டு நீங்க நான் சொன்ன மெத்தேட்ல செஞ்சு பாருங்க, சூப்பரா வரும். தொடர்ந்து நம்ம thaiyalthurai சேனலை பயணிக்கலாம். நன்றி.